பாருங்க, செயின் எல்லாம் போட்டிருக்காங்க, தங்க செயின்.
நான் கனடாலேருந்து வந்திருக்கேன்.
கனடா.
1,30,000 ரூபாய்க்கு வாங்கி 15 மாதம் வளர்த்தோம்.
அலை மோதும் மக்கள், போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் பாதுகாப்புக்கு எல்லா இடங்கள்லையும் நிற்கிறாங்க. என்ன அப்படியே 4 மணிக்கு தான் இது வெட்டுறது. ஏன்னா இப்போ எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க. வேற ஆடு வாக்க வந்துக்கிறீர்கள் போல. என்ன மாதிரி ஆடுகள் பார்த்துட்டீங்களோ? நம்மட ஏற நம்மட சுரேஷ் என்ன வழி என்ன வந்து நிற்கிறார். Welcome to 2K Ceylon's. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் நண்பர்?
இன்றைக்கு ரோட்ல நிக்கிறேன் அது
ரோட்ல நிற்கிறோம். என்னடா இரவு எல்லாம் வீடியோ எடுக்க வலிக்கிட்டீங்க யோசிப்பீங்க. அதாவது கமனாவத்தை வேள்வி என்ன நாளைக்கு வேள்வி
கவுணாவத்தை வேள்வி. அப்போ இன்றைக்கு எல்லா வீடுகளையும் வந்து ஆடுகள் அதுக்குண்டே வளர்ப்பாங்க.
இரவு பார்வைக்கு
கவுணாவத்தை வேள்வி கண்டு வளர்த்து போட்டு இன்றைக்கு பார்வைக்கு விட்டுட்டு நாளைக்கு வெட்டுவாங்க.
விடிய 4:30க்கு வேள்வியை வெட்டுவாங்களாம். இப்போ என்ன மாதிரி வீடுகளில் என்ன மாதிரி ஆடுகள் எப்படியான இதில் நிற்குதுன்னா இந்த வீடியோவோட பார்க்க போறீங்க. உங்களோட 2K Ceylon சேனலுக்கு முதத்திரம் பாருங்கடா, மறக்காம பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மச்சான் வரேன்.
நம்மட ஏற நம்மட சுரேஷ் என்ன வழி என்ன வந்து நிற்கிறார். நம்மட
அப்படியே திருப்பி
என்ன ஆடு என்ன சொல்லு பார்த்தீங்கன்னா இப்போ வேற ஆடு வாக்க வந்துக்கிறீர்கள் போல. என்ன மாதிரி ஆடுகள் பார்த்துட்டீங்களோ? எப்படி இருக்கு ஆடுகள்? சரி, இப்போ அங்கே கோயிலுக்கு போறீர்கள்? ஆ சரி, போங்க வாரேன். ஆ ஓ பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் போய் கொண்டிருக்கீங்க பாருங்க. என்ன ஆடு வாக்க போறீர்கள்? அதுதானே என்ன வந்த போலீஸ் லைட்டுகளை பாருங்க எப்படி காட்டியிருக்காங்க, பாட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஐயோ காப்பிரைட் உள்ள போதே.
நல்ல நேரத்துக்கும் மவன.
அப்ப எப்படி இருக்கு நண்பன் ஆடு?
வேற லெவல்
ஆடு ஆடு சங்கிலி எல்லாம் போடுறாங்க. சங்கிலி எடுத்து
சங்கிலி ஓட்டுருக்காங்க.
செயின் எல்லாம் போட்டிருக்கு நாட்டுக்கு.
அட தெரியல பாருங்க, செயின் எல்லாம் போட்டிருக்காங்க, தங்க செயின், தங்க செயின் எல்லாம் போட்டிருக்காங்க.
இந்த ஆட்டை பத்தி வித்தியாசம் இருக்கு.
இது சணல். இப்போ நாளைக்கு இந்த ஆடு பிரம்மாண்டமாக தான் பெறப்போகுது.
இது செவி ஆடோ பெரிய நீட்டு செவி.
பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் ஃபுல்லாக அப்படியே ஆடுகள் பேர்வைக்கு வச்சிருப்பாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க. நண்பர் பாருங்க,
அந்த கோயில் திருவிழாக்கு வர மாதிரி என்ன சார்?
கோயில் திருவிழாக்கு அப்படித்தான் நண்பன், அவ்வளோ சனம். இப்போ குறைவா இருக்கு, போன முறை இதை விட கூட. இதில் எங்க பைக்கை விடுவோம்,
ம்.
உத்தம புத்திரன் தெருவில்லைக்கையில் உனக்கு மட்டும் வசதி நீ அழ விட்டுட்டா சொத்த பிரிச்சு குட்டுட்டா உன் சங்கத்தமே வேணாம் நீ அழ போட்டுட்டா.
எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க. என்ன நண்பன், எவ்வளோ மக்களை பார்த்தீங்களா? பாருங்க, நாங்களுமே இப்போ போய்க்கொண்டு நிற்கிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ மக்கள் உண்டு.
ஓ, இது கூலாசனமா என்ன?
ஆ ஓ நண்பன், என்ன ஃபர்ஸ்ட் டைமு?
இது கூலாசனமா இருக்கும். ம்.
ஆ அப்படி நாங்கள் போன வருஷம் வந்தது. ஆனால் இதுகளை பார்க்க ஒரு ஆசையாக இருக்கும்டா.
ம்.
நாங்களும் மாடு வளர்த்து இப்படி எல்லாம் லைட்டுகள் போட்டு சவுண்டுகள் போட்டு எல்லாம் செய்யணும் போல இருக்கு. பாருங்க அங்காலையும் பாருங்க இப்படி எல்லாம் லைட்டுகள் கட்டி இருக்காங்க. இங்கே லைட்டு ஸ்பீக்கர்கள் எல்லாம் கட்டி இதுக்கே பாருங்க இந்த ஒழுங்கேக்கியம் இருக்குது.
எல்லா
இந்த லைன் ஃபுல்லாகவே ஒரு 7-8 விட்டு அப்படியே தொடர்ந்து ஆடுகள் கட்டினபடி இருக்கும் பேர்வைக்கு. விடிய 4:30க்கு ஆடு வெட்டுவாங்க கோயிலில். கோயிலையும் காட்ட முடிஞ்சால் காட்டுறேன். அப்படி
ஆடு வெட்டுறதையும் காட்ட முடிஞ்ச காட்டுறேன்.
ஆட்டு வெட்டுறதெல்லாம் காட்டுறதை நிப்பாட்டியாச்சுப்பா. அதெல்லாம் இப்போ மறைச்சிட்டாங்க.
அப்படியே
அதெல்லாம் வைலன்ஸ் அப்பா, வைலன்ஸ்.
ரத்தத்தை காட்டிலாம் என்ன
பாருங்க இதுக்குள்ள எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. அலை மோதும் மக்கள். நண்பன் என்ன சொல்லுது
நண்பன்? எல்லா ஆடுகளும் சந்தோஷமா நிற்கும் இன்றைக்கு.
ஆடு?
எல்லா ஆடுகளும் இன்றைக்கு புழுகமா நிற்குங்க.
பாருங்க இப்போ அடுத்த ஆட்டை பார்க்க போறோம். என்ன ஆடுகள் கொண்டு வர்றாக்காண்டி டிராக்டரில் தடிகள் எல்லாம் கட்டி ரெடி பண்ணுறாங்க. எவ்வளோ மக்கள் வந்து வந்து போகிறாங்க ஆடுகளை பார்க்குறாக்காண்டி.
எங்க டீம் நிற்குது?
என்னண்டு?
வாங்க, நீ குட்டி கொஞ்சம்.
யாரு?
இது
இப்போ அங்கே வானிலை நிலைமை என்னன்னு போய்கிட்டு இருக்கு?
ரொம்ப
அதாவது சுரேஷ்குமார் இப்போது ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு.
ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குது. நாங்களே எப்படி தப்பிக்கிறேன்னு தெரியாம இருக்கோம். காத்து எப்படி வீசுது சுரேஷ்? ரமேஷ், காத்து உஸ்ன்னு வீசுது சார். நல்ல சோக்கா இருக்கும்.
அடுத்த ஒரு இடத்த லைட்டுகள் எல்லாம் கட்டி கிடக்கு. அதாவது இந்த கோயில் திசை, கோயில் திசை பக்கம் தான் போய்க்கிட்டு நிற்கிறோம். அதாவது கமனாவத்தை கோயில் இருக்கு. பாருங்க, இங்கேயுமே ஐஸ்கிரீம் வேனுகள் எல்லாம் ரோடுகளில் இருக்குது. சுண்டல் வண்டில்கள், ஐஸ்கிரீம் வேனுகள் உள்ள அங்கே பார்ப்போம். இது கோயில் வாசல். கோயிலுக்கு வந்துட்டோம். உள்ள விடுங்க அன்பு. அப்படியே கோயிலுக்கும் போய் என்ன மாதிரி இருக்குன்ற இடங்களை எல்லாம் சுற்றி காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். இப்போ எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் கனடாலேருந்து வந்திருக்கேன்.
கனடா.
இது வந்து என்னுடைய அண்ணர் வந்து மகேந்திரன், கனகசபின் மகேந்திரன் தான் அந்த வளர்க்குறவர்.
அண்ணா.
அவர் தான் வளர்க்குறார்.
ஓகே ஓகே. வருஷம் வருஷம் இப்படி ஒரு முறையும் வெட்டுறதா?
இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமாக ஒரு 10 வருஷத்துக்கு கிட்ட அதை செய்து கொண்டிருக்கிறார் போல இருக்கு.
10 வருஷமா?
என்னென்னு சொன்னால் இவ எங்களை ஒரு சின்ன இங்கே வா. அப்போ அவர் தான் வந்தது இது.
அவரையும் காட்டுங்க.
என்ன இங்கே இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து உரிமை கொண்ட உரிமையான அந்த வேள்வியோ பொங்கல் வந்து நாங்கள் அந்த உரிமைக்குரியாக்கள்.
ஆ வேற. ம். ஆ. ஓ, அது சரி.
இப்போ என்ற முடியல வந்து இப்போ இவர் வந்து எங்கட
இங்கே வாங்க.
கனச விதானியுடைய மூத்த மகன் பாஸ்டவே, அதுக்கு அடுத்த இவர் தான்.
பலர் கொஞ்சம் பூசம் போட்டேன்.
ஓகே, அப்போ அவர் இப்போ இவர் தான் வந்து இதை பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஓகே ஓகே.
இதால் இவர் தான் வந்து இவர் இதில் வந்து வெரி இன்ட்ரெஸ்டாக இருக்கிறபடியால் இது வளர்த்து கொண்டிருக்கிறார்.
இது எவ்வளோ காலம் ஐயா எவ்வளோ?
இது 15 மாதம் நான் வளர்த்தினேன்.
15 காலம். ஓகே ஓகே.
அதான் 1,30,000 ரூபாய்க்கு வாங்கி 15 மாதம் வளர்த்தோம்.
ஓகே ஓகே. இப்போ விடிய எத்தனை மணிக்கு இது வள்ளி இது?
இது பொங்கல் 12 மணிக்கு தொடங்கும்.
ஓகே ஓகே.
மற்ற கிடா பூசை கிடா வந்து இந்த கிடா வெட்டைக்கும் 4 மணி செல்லும். பிஹெச்ஐ மரம் வரையிலும் அவங்க தான் செய்யணும்.
ஓ, அது சரி. இல்லை, பெர்மிஷனோட.
ஓ அல்ல, அவங்க நிற்க வெட்டணும்.
ஓகே ஓகே. நீங்கள் வருஷம் வருஷம் செய்கிறா?
ஓ, நான் வருஷம் வருஷம் பூசை கிடா வெட்டுவேன்.
ஓகே அண்ணா. Okay okay.
அந்த பூசக்கடை என்று சொல்கிறது வந்து இது வந்து என்ன சொன்னால் இது ஆதி இந்த வைரவர் வந்து நீண்ட கால
ஆ
நாங்கள் எங்களோட பரம்பரையாக தான் நாங்கள் வரோம்.
பரம்பரையா?
அதான் முந்தைய ஒரு பரம்பரை அந்த குடும்பம் இந்த விட்டுட்டா நான் அந்த ரெண்டு மூணு பேர் அந்த பரம்பரை ஆக்கள் செய்து கொண்டு வரோம்.
ஆ, okay okay okay.
இது வந்து ஒரு காவல் தெய்வம்.
ஆ, வழியும் கழுத்துறாங்க.
காவல் தெய்வம் வந்து இப்போ இது இங்கே உள்ள மக்கள் வந்து அதை நம்புகிறார்கள்.
ஓகே. ம்.
அப்போ அந்த முறையில் வந்து மக்களோட சேர்ந்து நாங்களும் வந்து அதை நம்பிக்கையை வச்சிருக்கிறோம்.
அது சரி. ம். Okay okay.
நம்பிக்கை மக்களையும் செய்கிறோம்.
ஆ, ஓகே ஓகே. இப்போ முதலும் பார்வையோட ஆக்களை விட்டுருக்கீங்களா இல்லை இண்டை தான் விட்டு?
அது இன்றைக்கு தான் இவர் வந்து இவர் ஒளிச்சு தான் வச்சு வளர்த்திருந்தவர் இன்றைக்கு தான் இதை காட்டுறார் வந்து அது அப்படின்னு சொல்லி அதால தான் வந்து அவர்
ஆ, ஒழிச்சு தான் வச்சுக்கிறேன். அது சரி. அந்த நாவூருன்றது உண்மை தானே அது? ஆ, ஓகே ஓகே.
இப்போ கதை விட்ட கடை கூட சாப்பாடு வச்சு கொஞ்சம் சேர்ந்து போச்சு.
ஆ, ஓ, அது சரி.
10 கிடாக்கிட்ட அது ஒரு கணக்காக வச்சு பார்த்து வளர்ப்போம்.
ஓவராக இது செய்தாலும் பிரச்சனை. ஆ, மெயின்டைன் பண்ணுறதும் ஒரு பெரிய இது தானே என்ன?
ஓ.
வந்து அதான் இந்த என்னுடைய ஐயாவின் நூற்றாண்டு விழா இது.
ம்
கனாசபை அவர் ஒரு விதானியாக இருந்தவர். இங்கே கிராமத்துக்கு நிறைய சேவை செய்தவர்.
ம்.
ஒரு பாடசாலை வந்து இங்கே ஆரம்பித்து நவலேஸ்வர வித்தியாலயம் மத பள்ளிக்கூடத்துக்கு வந்து அவர் தான் அவரும் ஒரு ஃபவுண்டர்.
ஓ.
அவரும் பெரியப்பா கந்தையாவும் வந்து தான் இந்த ஆரம்பித்தவர்கள்.
ஆ. ம்.
இப்போ அந்த பாடசாலையின் ஃபவுண்டர்ஸ் டே வந்து நிறுவனர் நாள் வந்து ஜூலை 1ஆம் தேதி வருகிறது.
Okay okay.
அன்றைக்கு எங்கட ஐயாவினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தை முடித்து கொண்டு நான் ஜூலை 3ஆம் தேதி திரும்ப கனடா செல்கிறேன்.
ம் ம். ஆ, சரி சரி. உங்களுக்கும் இது ஒரு ஆசை தானே?
ஓமாம், இதை பார்க்குறதுக்கு ஒரு ஆசை நிறைய.
இது எல்லாருக்கும் நீங்கள் மிஸ் பண்ணுவீங்களா என்ன சில நேரம்?
ஓமாம், அது உண்மைதான். இப்போ லாஸ்ட் இயர் மாத்திரம் வந்தேன்.
ஒவ்வொரு வருஷம் பாருங்களா?
லாஸ்ட் இயர் வந்தேன்.
ம்.
லாஸ்ட் இயர் வந்த பொழுது கொஞ்சம் இருந்தது. அப்போ இந்த முறை இந்த ஐயா வந்து இதுக்காண்டி வர வேண்டி இருந்தது.
சரி.
சரி, இடைக்கிற அதுக்கு முதல் 10 வருஷத்துக்கு முதல் இருக்க வந்தேன்.
Okay okay.
விலை வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இளைஞர்கள் இப்படி இதுன்றதை எனக்கு பார்க்க ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது.
அதான் இளைஞர்கள் வந்து பார்க்க இல்லை.
நிறைய பேர் பார்க்கணும் நிறைய.
எனக்குமே ஆசை இப்படி ஆடுகள் எல்லாம் கட்டி இந்த நார்மல் நாள்ல அந்த ஆடுகள் வளர்ப்பு ஆசை இல்லை. இந்த மாதிரி இப்படி கட்டி சவுண்டுகள் எல்லாம் போட்டு பார்க்கும்போது தான் ஒரு ஆசையாக இருக்கும்.
ஓகே ஓகே, அது சரி.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, சந்திப்போம்.
நன்றி.
சரி, ஆடெல்லாம் கொண்டு போய் நிற்கிறாங்க இப்பயே. சில இடங்கள்ல அப்படி வீடுகளில் அடிக்கிறாங்க, ஆனால் சில இடங்கள்ல அப்படி கொண்டு போய் ஆடுகள் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இப்போ ஆடுகள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் கோயிலுக்கு அடிக்க வந்துட்டோம். அதாவது கவனம் விட உள்ளேயும் போய் என்ன மாதிரி இருக்குன்னு காட்டிக்கொள்கிறோம். எவ்வளோ மக்கள் வந்து வந்து போகிறாங்க. வேறங்க வேறங்க போலீஸ் எல்லாம் பாதுகாப்புக்காக விட்டுருக்காங்க. போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் பாதுகாப்புக்கு எல்லா இடங்கள்லையும் நிற்கிறாங்க. என்ன நண்பர், டிராஃபிக் எல்லா இடம் நிற்கிறாங்க. என்ன
ஒரே டிராஃபிக்காக தான் கிடக்கு.
நண்பர், லைசன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தீங்களாண்ணே? ஒன்றும் யோசிக்காங்க, ஏன்னா செல்வாக்கு இருக்கு. பார்த்தீங்கன்னா நாங்கள் கவனாவத்தை கோயிலுக்கு வந்துட்டோம். நண்பன் என்ன என்ன சொல்லுது? இது ஃபர்ஸ்ட் டைமா இங்கே வாரீங்க?
பார்த்தா தான்
இங்கே அப்படியா? பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ பேர் இருக்குன்னு பாருங்க. விடிய 4 மணிக்கு தான் இது வெட்டுறது. ஆனால் இப்போ எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க. சில பேர் ஆடுகளையும் கொண்டு வந்துட்டாங்க.
இந்த இடம் இப்பதான் அமைதியா இருக்கு. விடிய இரு நிக்கவே இடம் இல்லாம இருக்கு.
நாங்க சர்வத்
நண்பன் ஏன் நண்பன் இப்படி இருக்கிறீர்கள்? இங்க பார்த்தீங்கன்னா விடிய 4 மணிக்கு நல்ல சனமா இருக்கும். நான் ஒவ்வொரு வருஷம் பாராதான். ஏன்னா இதான் அந்த ஆடு வெட்டுற இடம் பாருங்க. அப்படியே கோயிலம் போய் பார்த்து கும்பிட்டு வருவோம். பாருங்க, இங்கே வெட்டுற இடத்துக்கிட்ட அந்த ஆடுகள் எல்லாம் கொண்டு வந்து வந்திருக்கு. இப்போ நாங்கள் சுவாமியை கும்பிட்டுட்டோம். நண்பன்
என்ன போலீஸ்காரங்க நிக்கிறாங்க, வா போய் பேட்டி எடுப்போம். என்ன மாதிரி இந்த இடத்தை கட்டுப்படுத்த போறீங்க அந்த சனத்தை என்ன கேட்போம் வா.
என்னன்றா கேட்கிறது?
ரமேஷ், இந்த கலவரத்தை எப்படி நீங்க கட்டுப்படுத்த போறீங்க?
எப்படி கட்டுப்படுத்துறீங்க?
ஏதாவது ஐடியா வச்சிருக்கீங்களா? சுரேஷ், இப்போதைக்கு ஒரு ஐடியா இல்ல சுரேஷ், நாளைக்கு பார்ப்போம்.
சனத்தை கண்ட்ரோல் பண்ணல இருக்கு சுரேஷ்.
நாளைக்கு வர விட்டு பார்ப்போம் சுரேஷ்.
கோயில புள்ளா காட்டியிருப்பாங்க. நெஞ்ச பாருங்க, ஐஸ்கிரீம் கடைகள் எல்லாம் போட்டிருக்காங்க.
நீங்கள் சொல்லி என்ன கோயில்ல தேர் நிக்குது, அது நிக்குதுன்னு சொல்லி என்ன, அது இல்லை ஐஸ்கிரீம் கடை இருக்குன்னு தானே,
அதானே ரோடு வழியிலையும் சுண்டல் கடைகள் அதில் இருந்தானே.
கோயிலண்டா எல்லாம் இருக்குன்னு தானே. வாங்க ஹோம் அடுத்த இதுக்கு.
சரி நேமே அப்படியே வீட்டை போவோமே.
ஓ
பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பிட்டேன் வீட்டை.
ஆ
எவ்வளோ சரியான டிராபிக்காக இருக்கு. நான் இடம் மட்டும் மாட்டேன்னு இந்த இடங்கள் அங்கே மட்டும் மட்டும் அதனால ஒரு 2-3 பைக்கு சிக்கப்பட்டு இருக்கு.
ஓ ஆ சரியா இடமும் சின்ன தானே கோயிலடி சின்ன ஒழுங்கான
ஆ அது சின்ன பார்க்கிங் பாதை சின்ன ரோட். என்ன நண்பன்?
பூச்சி அடிச்சு போச்சு, பூச்சி அடிச்சிடுது மூஞ்செல்லாம்.
ஆ ஆ நான் நினைச்சேன் போனுங்களை நாங்கள் இங்கே விட்டுட்டு வந்துட்டோன்னு.
இல்லை
சரி அப்படியே வீட்டை போவோம். என்ன போய்க்கு ஏதாவது இருந்தாண்டா காட்டிக்கொள்கிறேன்.
ம்
வீடியோ எப்படி இருந்தாண்டா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது என்னடா நான் அவனை மாதிரி வந்துட்டேன். பாய் பாய். ஐயோ என்ன எவ்வளோ சனம்டா. அடிச்சோட் அடிச்சோட்.
அப்பாடி உப்பானேதான் மழை வட்டமா இருக்குடாங்க. அப்ப அப்படி அனுபவங்கள் எப்படி இருக்கு?
அது ஒரு புதுவிதமான அனுபவம் தான்.
ஆ என்னது முதல் தரம் தானே?
ஒரு அதான் ஒரு புதுவிதமான அனுபவம் தான்.
இந்தா பாருங்க, போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் நிக்கிறேன் பாருங்க. டிராபிக் போலீஸ் அதிகாரிகள் நிற்கிறார்கள்.
ம்.
நண்பன் என்ன சொல்றீங்க?
அதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தது, அது நல்லா இருந்தது, வித்தியாசமா இருந்தது.
நல்லா இருந்தேன் என்ன? அந்த ஆடை பார்க்கறதுல எல்லாரும் வேற இல்லை இல்லாம அந்த லைட்டுகள் போட்டு பொக்ஸுகள் போட்டு இருக்கு இல்லை, அதுகளை பார்க்க அதுல ஒரு
அது அது செய்யற அவைக்கு அது ஒரு கௌரவம் மாதிரி அவைக்கு.
ஓ அவர் சொன்னார் என்ன, அதெல்லாம் ஒரு சந்தோஷம் தான் உண்மையிலேயே.
அது அவைக்கு ஒரு கௌரவம் மாதிரி ஆடு. ம்.
அது ஒரு சந்தோஷம் தானே. நம்மளை முடிச்சு விட்டுருப்பாங்க கொஞ்ச நேரத்துல.
பரம்பரை பரம்பரையா செய்வாங்க.
பரம்பரை பரம்பரை செய்கிறாக்களும் இருக்கு. நானுமே போன வருஷம் என்னாச்சு, நான் இந்த வருஷம் நானே வளர்த்து நானே அந்த மாதிரி பொக்ஸுகளை, எனக்கு அந்த பொக்ஸ் போட்டு லைட்டுகள் போட்டு செய்யணும்னு ஆசை.
நானே
ஆனா அந்த இந்தியோட சரி இந்த மாதிரி அந்த அந்த நாள் அடுத்த நாள் விடிய எழும்பேக்க அந்த நினைப்பு இருக்காது. ஏன் நண்டது
உருட்டு பா உருட்டு.
அப்படி போகுது. எல்லாம் ஆசையெல்லாம் நிறைவேற்றுறதான் நண்பன் கஷ்டம், ஆசைப்படுறது ஈஸி. பாருங்க இந்த ரோட்டை பாருங்க, எப்படி அமைதியா இருக்கிற ரோட்டு எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ரோட்டு ஃபுல்லாக சும்மா திருவிழா மாதிரி தான் இருக்குது. ஓகே 2K squad, இப்போ நாங்கள் வேள்வியெல்லாம் ஆடுகள் எல்லாம் எப்படின்னு இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. நாளை விடிய 4:30க்கு வெட்டுவாங்க என்ன, அதெல்லாம் காட்ட முடியாது.
ம்.
ஏன்டா வெட்டுற சீனெல்லாம் நடக்க மாட்டாங்க. மற்றபடி நாங்கள்லாம் நாளை போக மாட்டோம் என்ன. எப்படி இருக்கு நண்பன் என்ன உங்க சொன்னீங்க?
நல்லா இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தது.
நல்லா இருந்தது. நீங்கள் உங்களுக்கும் எப்படி இருந்தாண்டா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் டெய்லி போட்டுகிட்டே இருப்போம். உங்களோட சப்போர்ட்டை பொறுத்து தான் நாங்கள் டெய்லி வீடியோஸ் போட்டுன்னு இருப்போம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோ இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கோம். நாங்கள் உங்கள் 2K Ceylons. Okay, bye.